வணக்கம் மாணவர்களே. 8ஆம் வகுப்பு அறிவியல்ல நம்ம அலகு 20 பார்த்துட்டு இருக்கோம். வளரிளம் பருவம் அடைதல் அப்படிங்கிற இந்த யூனிட் தான், அதாவது Reaching the age of Adolescence. So இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய டாபிக் இரண்டாம் நிலை பால் பண்புகள், அதாவது Secondary Sex Characteristics அப்படிங்கிற இந்த டாபிக் தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஓகே, ஸோ பார்க்கலாம். அண்டு ஒரு இம்பார்ட்டன்ட் அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னா, லாஸ்ட் 10 மினிட்ஸ்ல எம்சிக்யூ டெஸ்ட் ஆல்ரெடி நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருந்த ஒரு யூனிட்ல இருந்து எடுக்கிறோம். ஸோ சவுண்டு, ஒலியியல், அந்த யூனிட் தான் நம்ம லாஸ்ட் 10 மினிட்ஸ் வந்து ஒரு 1 மார்க் டெஸ்ட் இருக்கு, எம்சிக்யூ இருக்கு ஆல்ரெடி. அதுக்கப்புறமா இன்னொரு யூனிட் முடிச்சிருந்தோம். ஸோ இருந்தாலும் நீங்க சவுண்டை படிச்சிருந்துருப்பீங்க நான் நம்புறேன். ஸோ அந்த சவுண்டை நம்ம கேட்போம். Okay, right. So இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போகலாம். ஸோ இதுல இந்த டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி சின்ன குட்டி கதையை நம்ம பார்த்துட்டு போயிடலாம். Okay, right. ஒரு சிற்பி ஒரு கல்லை செதுக்குறாரு. கல்லை செதுக்கி அவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு அற்புதமான ஒரு சிலையா மாத்துறாரு. அப்ப அந்த கல்லு வந்து சிலையா மாறுதுன்னா நிறைய வலிகள், மாற்றங்களை அது சந்திக்கும். அப்படிதானே? டெய்லியும் போட்டு அதை வந்து அந்த சுத்தியில வச்சு பண்ணுவாங்க. அந்த வலிகள் தாங்கின பிறகுதான், அந்த சிலையா மாறின பிறகுதான் அதை ஒரு பெருமிதமா பார்ப்பாங்க, எல்லாரும் கும்பிடுவாங்க. கல்லா இருக்கும்போது யாரும் கும்பிட மாட்டாங்க. அப்படிதானே? அதே போலதான் நம்ம குழந்தையில இருந்து நம்ம இது குழந்தை, இந்த சிலை அப்படிங்கிறதான் நம்ம பெரியவங்களா ஆறோம். ஓகேவா? அப்படி மாறும் போது உடம்புல நிறைய மிராக்குலஸ் சேஞ்சஸ் நடக்கு. அப்படிதானே? அப்படிதானே படிச்சிருக்கோம். ரைட். அமெரிக்காவோட புகழ்பெற்ற தடகள வீரர் ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து வில்மா ரூடால்ஃப் அப்படிங்கிற ஒரு தடகள வீரர். தடகள வீரர் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி ஸ்விம்மிங்கோ இல்லைன்னா ஓட்டப்பந்தயமோ இந்த மாதிரி எதனோ இதெல்லாம் பண்றக்கூடியதுதான். அப்படிதானே? ஸோ தடகள வீரர் அவர் வில்மா ரூடால்ஃப் இருந்தார். சின்ன வயசுல போலியோ அவருக்கு வந்து அட்டாக் ஆயிட்டு, ஸோ போலியோனால அவருக்கு வந்து நடக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஆனா அவங்க வளரிளம் பருவத்துல, அதாவது அடலசன்ஸ்ல தன்னுடைய உடம்புல ஏற்பட்ட மாற்றங்களையும் மன உறுதியும் சரியா பயன்படுத்திட்டாங்க. யாரு? இந்த வில்மா ருடால்ஃப். கரெக்டா அந்த குழந்தையா இருக்கும்போது நம்ம பயப்படுவோம், நம்ம எதுவுமே நம்ப மாட்டோம். ஏதோ சொன்னாங்கன்னா ஓ அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு போயிடும். ஆனா அந்த ஒரு ஒரு அடலசன்ஸ்ல வரும்போது தான் நமக்கு நிறைய நம்பிக்கை வரும். அப்படிதானே? அந்த டைம்ல இவங்களுக்கு மன உறுதி வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒலிம்பிக்ல 3 கோல்டு மெடல் வாங்கினாங்க.
சரியா? ஸோ அந்த அந்த இடத்த நீங்க யோசிச்சு பாருங்க. ஸோ இப்போ உங்களுடைய இந்த வயசு அடல்சன்ஸ்ல ஒரு மேஜிக் பீரியட் மாதிரி, இதை நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டா நீங்களும் வாழ்க்கையில கண்டிப்பா பெரிய ஆளா வரலாம். ஓகேவா? இதுதான் நம்ம இது பாடமா படிக்கிறது மட்டும் இல்லாம ரியல் லைஃப்பை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம். நம்மளுக்கு எது தேவை, நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், எதை நோக்கி போக போறோம்னு சொல்லிட்டு. சரியா? ரைட். ஸோ இதுல இரண்டாம் நிலை பண்புகள்ல குழந்தை பருவத்துல ஆணுக்கும் பெண்ணுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்காது. அட ரைட்டா? ஆனா ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது பருவம் அடையும் போது பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸோடைய தோற்றத்துல சில மாற்றங்கள் இங்க பார்க்கலாம். அதை தான் நம்ம Secondary Sex Characteristics அப்படின்னு சொல்றோம், இரண்டாம் நிலை பால் பண்புகள் அப்படின்னு சொல்றோம். சரியா? ஸோ இந்த மாற்றங்களை கண்ட்ரோல் பண்றது யாருன்னு பார்க்கணும். நம்மளுக்கு இந்த மாற்றங்கள்லாம் வருது, யார் கண்ட்ரோல் பண்ணுனா அவர் தான் ஹார்மோன்ஸ். தமிழ் ஹார்மோன் தான் சொல்லுவாங்க, அதுதான் ஹார்மோன்ஸ். சரியா? இப்போ அதுல இம்பார்ட்டன்டான சில ஹார்மோன்ஸ் பார்க்க போறோம். பாய்ஸ், பசங்க இருக்காங்க. ஸோ பசங்களுக்கு டெஸ்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விந்தகங்கள் சுரக்கிற டெஸ்ட்ரோஜன், டெஸ்டோட்ரான், ஓகே, அல்லது ஆண்ட்ரோஜன் அப்படிம்பாங்க. இது கேர்ள்ஸுக்கு இதெல்லாம் ஹார்மோன்ஸ். சரிங்களா? கேர்ள்ஸ்ல அண்டகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஓவரிஸ், ஓவரிஸ் சுரக்கக்கூடிய ஈஸ்ட்ரோஜன், டெஸ்டோட்ரான் அல்லது ஆண்ட்ரோஜன், இது ஈஸ்ட்ரோஜன். அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, இம்பார்ட்டன்டான ஹார்மோன்ஸ் நேம். Okay, right. இப்போ ஃபர்ஸ்ட் பசங்கள்ல இந்த மாதிரி என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிற பார்க்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் தலைமுடி, ஹேர், இதுலலாம் ஹேர் குரோத். அதாவது முதல்ல அந்த பப்பிக் ஹேர் வந்து வளரும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கையில வளரும், கை இடுக்குல வரும், முகத்துல மீசை வளரும், தாடி வளர ஆரம்பிக்கும். ஆனா சின்ன பசங்களாம் அப்படிலாம் இருக்காது. அப்படிதான் நல்லா ஒரு கொழுபொம்மை மாதிரி இருப்பாங்க. நம்ம வளரும் போது அப்படியே இருக்கும். நம்மளுக்கு வந்து தாடியெல்லாம் முளைக்கும், மூசெல்லாம் முளைக்கும். கரெக்டா? இந்த மாதிரி ஹேர் வளர ஆரம்பிக்கும். அந்த செகண்டரி செக்ஸ் கேரக்டருக்கு அந்த டைம்ல அவங்க வரும்போது இதெல்லாம் பார்க்குறோம். அவங்களோட என்னெல்லாம் நடக்குது அந்த கேரக்டரிஸ்டிக்ஸை பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஸ்கின்னு, குழந்தையா இருக்கும் போது அந்த ஸ்கின்னே ரொம்ப சாஃப்டா இருக்கும். ஆனா நம்மளுக்கு ஹார்டா இருக்கு, அப்படிதானே?
அப்போ தோல் கொஞ்சம் கோர்ஸா, அதாவது கடினமா மாறுது. முக்கியமா ஆயில் ப்ரொடியூசிங் கிளான்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணெய் சுரப்பிகள், இது பேர் எண்ணெய் சுரப்பிகள். எண்ணெய் சுரப்பிகள் அதிகமா வேலை பண்ணுது. அதனாலதான் நம்ம முகத்துல பாத்தீங்கன்னா முகப்பரு வரும். முகப்பரு ஸ்கூல்ல 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸ்ல வராது, அப்படிதானே? கரெக்டா அந்த ஒரு நீங்க பார்க்கலாம், 8ல இருந்து ஒவ்வொரு ஏஜ்ல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், வரும். நமக்கு அப்பதான் அந்த வித்தியாசமா இருக்கும் அந்த முகப்பருவெல்லாம் பார்க்கும்போது, அப்படிதானே? ஸோ அந்த முகப்பருக்கள் வரும். ஏன்னா நம்ம உடம்புல இந்த ஆயில் ப்ரொடியூசிங் கிளான்ஸ், எண்ணெய் சுரப்பிகள் அதிகமா வேலை பண்ணுது. ஸோ இதெல்லாமே பார்த்து நம்ம பயப்பட தேவையில்லை, அது ஒரு இயற்கையான ப்ராசஸ் தான். அதுக்கப்புறம் வாய்ஸ், கண்டிப்பா அப்படிதான் வாய்ஸ் சேஞ்ச். ஆண்களுக்கு குரல் வளை அப்படின்னு சொல்லக்கூடிய லார்னெக்ஸ், அது கொஞ்சம் பெருசாயிரும், குரல் வளை பெருசாயிரும். தொண்டையில கொஞ்சம் வெளியே துருத்திட்டு இருக்கும், சரிங்களா? அந்த லார்னெக்ஸ் வந்து தொண்டையில கொஞ்சம் வெளியே துருத்திட்டு இருக்கும். இதை தான் இம்பார்ட்டன்ட் நேம் ஒன்று இருக்கு, ஆடம்ஸ் ஆப்பிள் வாங்கலாம். இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, ஆடம்ஸ் ஆப்பிள், ஆடம் ஆப்பிள் அப்படின்னு தெரியுங்களா உங்களுக்கு? இந்த ஆடம்ஸ் ஆப்பிள் இதை சொல்லுவாங்க, தொண்டையில துருத்திட்டு இருக்கிறத. இதனால என்ன ஆகும்னா கொஞ்சம் பெருசாயிட்டனால குரல் கரகரப்பா இருக்கும், அதாவது ஹஸ்கியா அப்படி இருக்கும், சரிங்களா? குரல் வந்து கரகரப்பா இருக்கும். அந்த டைம்ல அவங்க வாய்ஸ் மாறுறதே நம்ம ஃப்ரெண்டோட வாய்ஸே மாறும் இருக்கும். நம்ம அதை மேபி இது பண்ணிருக்கலாம், பார்த்துருக்கலாம். சில பேருக்கு அவங்க பழகிட்டே இருக்கனால அவங்களுக்கு வித்தியாசம் தெரியாமாங்க. ஆனா நம்ம இன்னொரு ஆளை கொஞ்ச நாள் பழகி கொஞ்சம் வருஷமா பார்க்கல, ஒரு இந்த மாதிரி ஏஜ்ல பார்க்கும் போது அவங்களுடைய அந்த குரல் நம்ம மாறி இருக்கும், முடி மாறி இருக்கும், அவங்களுடைய முகம் மாறி இருக்கும், அந்த மாதிரி பருக்கெல்லாம் வந்திருக்கும். இந்த மாதிரி பார்ப்போம், நம்மளுக்கு ஆச்சரியமா இருக்கும், நம்ம பார்த்த பையனா இப்படி இருக்கும் அப்படின்னு, அப்படிதானே? அதே மாதிரி கேர்ள்ஸ் பார்க்குறோம். இவங்களுக்கு இந்த பெண்கள் எப்படிலாம் மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னு பார்க்குறோம். Secondary characteristics in girls. So hips and breast, அதாவது பெல்விக் போன் அப்படின்னு சொல்லுவாங்க. பெல்விக் போன் அப்படின்னா இடுப்பெலும்பு. இது இந்த டைம்ல அவங்களுக்கு விரிவடையும். விரிவடைனால இடுப்பு பகுதி அவங்களுக்கு வந்து அகலமாகும், சரியா? அது அந்த டைம்ல தான் அவங்களுக்கு வந்து பிரஸ்ட் டெவலப்மெண்ட் அதுவும் நடக்க ஆரம்பிக்கும். ரெண்டாவது வாய்ஸ், இவங்களுக்கும் அதே தான்.
பெண்களுக்கு குரல் வளை சின்னதா இருக்கிறதுனால வெளியே அவங்களுக்கு தெரியாது. நம்மளுக்கு ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி இந்த வெளியில ஆடம்ஸ் ஆப்பிள் மாதிரிலாம் அவங்களுக்கு தெரியாது. குரல் வளை ரொம்ப சின்னது. ஆனா அவங்களுடைய குரல் வந்து ஹை பிச்சில் வர ஆரம்பிச்சிடும். ஹை பிச், ஹை பிச்னா உரத்த சுருதி அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அது மாற ஆரம்பிக்கும். சரிங்களா? இது இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது role of hormones in reproduction. Role of hormones reproduction. ஹார்மோன்கள் பங்கு, ஹார்மோன்கள் பங்கு எப்படி இருக்கு? ஸோ இனப்பெருக்கத்தை கண்ட்ரோல் பண்றது மூளையில இருக்கக்கூடிய பிட்யூட்டரி கிளாண்ட், பிட்யூட்டரி சுரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. இதுதான் சரியா? இனப்பெருக்கத்தை கண்ட்ரோல் பண்றது இதுதான் pituitary gland. So pituitary gland அப்படின்னுங்கிறது அது சுரக்கக்கூடிய ஹார்மோன்கள் தான். சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் அதுல FSH அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபாலிகிள் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோன் அப்படின்னு இதுக்கு எக்ஸ்பான்ஷன். பெண்களுடைய முட்டை வளர்ச்சிக்கும் ஆண்களுடைய விந்தணு உற்பத்திக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் இது. கிராஃபியன் ஃபாலிகல் அப்படிம்பாங்கல்ல, அதுவும் ஸ்பெர்மோடெனசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கும் இந்த FSH முக்கியம். ரெண்டாவது LH, luteinising hormone. Hormone இது பெண்கள்ல அண்டம் விடுபடுதல், அதாவது ஓலிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்டம் விடுபடுதல் நடக்கவும், ஆண்கள்ல டெஸ்ட்ரோஜன் அந்த நம்ம பார்த்தோம்ல, அந்த சுரக்கவும் அந்த ஹார்மோன் சுரக்கவும் நம்மளுக்கு வந்து உதவுது இந்த ஹார்மோன். அதுக்கப்புறம் ப்ரோலாக்டின், அப்புறம் ஆக்சிடோசின். ப்ரோலாக்டின் பால் சுரப்பதற்கும், ஏன்னா லாக்டிக் அப்படின்னாலே பால், மில்க், அதெல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ பால் சுரப்பதற்கும், ஆக்சிடோசின் பால் வெளியேறதுக்கும் எக்ஸ்பல்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
குழந்தை பிறக்கும் போது தசைகளை சுருங்க செய்யவும் இது வந்து உதவுது. இந்த மாதிரி ஹார்மோன்லாம் உதவுது அப்படிங்கிறத இதுல நம்ம தெரிஞ்சுக்கிட போறோம். சரியா? ஸோ இந்த ஹிண்டெல்லாம் நீங்க அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து புக்கில் பார்த்தீங்கன்னா இதுல கொடுத்துருப்பாங்க எண்டோக்ரைன் சிஸ்டம், அதாவது நாளமில்லா சுரப்பி மண்டலம்னு சொல்லிட்டு ஒரு படம் கொடுத்து அதில் பாகங்கள் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம ஒரு ஆக்டிவிட்டியில பார்க்கலாம். ஸோ நான் இப்போ ஸ்க்ரீன் உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். ஸ்க்ரீன் தான், எஸ். ஸோ இதுல சில பாகங்கள் கொடுத்துருப்பாங்க. நம்ம புக்லையும் நீங்க புக்கை கையில வச்சிருப்பீங்க. அந்த புக்கில் உள்ளதையும் அப்படியே டைரக்டா பாருங்க. எந்தெந்த பார்ட்ஸை எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத நீங்க பொறுத்த நம்ம பண்ண போறோம். Okay, right. First hypothalamus அப்படின்னு ஒன்று இருக்கு. அடுத்தானே அதுதான் இது. இந்த இருக்குல்ல, இதுதான் ஹைப்போதலாமஸ், இங்கே தான் இருக்கும். இந்த இருக்குல்ல, அங்கே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பேன்கிரிஸ், இது இந்த இடத்துல இருக்கும். அடுத்து ஓவரி, இது இங்க என்ன இருக்கும் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு ஏரியாவும் எங்கெங்க இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பார்ட்ஸும். அப்புறம் இந்த கண்ணு பக்கத்துல ஒண்ணு கொடுத்துருப்பாங்கல்ல, அதுதான் ஃபினல், இந்த இருக்குல்ல இது. அப்புறம் தொண்டையில இருக்கக்கூடிய தைராய்டு. அப்புறம் இந்த வயிற்றுல இருக்க மாதிரி இருக்குல்ல, அதுதான் அட்ரினல். அப்புறம் லாஸ்டா டெஸ்டிஸ். சரியா? ஸோ சப்மிட் பண்ணி பார்க்கலாம். புரியுதா? ஸோ பாகங்களை பாருங்க, பார்த்துக்கோங்க. ஹைப்போதலாமஸ் எங்க இருக்கு, பேன்கிரிஸ் எங்க இருக்கு, ஓவரி எங்க இருக்கு, பினியல் எங்க இருக்கு, தைராய்டு, அட்ரினல், டெஸ்டிஸ் எங்க இருக்கு அப்படிங்கிறது பண்ணிட்டீங்களா? ஓகே. ஏன்னா நம்மளுக்கு டிரா பண்ணி கூட ஒரு கொஸ்டின் வரும், அது எதனால வரலாம், சரிங்களா? அதனால நம்ம ஒரு இந்த 7 பார்ட்ஸ் இருக்குன்னா 7 பார்ட்ஸ் நீங்க அந்த மனித உடலை உறைஞ்சி இந்த இடத்துல நம்ம மென்ஷன் பண்ணணும். ஸோ அதை வந்து பண்ண வேண்டியது இருக்கு. அதனால கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ தமிழ்ல வந்து நமக்கு வந்து ஹைப்போ தலமஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் தொண்டைக்குழியில் இருக்கிறது தைராய்டு சுரப்பி. அதுக்கப்புறம் கணையம், அதுலேயே அட்ரினல் சுரப்பிலாம் பார்த்துப்போம். அடுத்து டெஸ்டிஸ் விந்தகம், அப்புறம் அண்டகம் ஓவரி பெண் அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் அந்த மூளையில பார்த்தீங்கன்னா ஃபினியல் சுரப்பி அப்படிங்கிறது இருக்கு. தமிழ் புக்கில் நீங்க பார்த்தீங்கன்னா, ஸோ நான் அந்த பிக்சர் காமிக்கவும் உங்களுக்கு அதிலே பார்த்துருப்பீங்க. ஓகே, ஃபினியல் எங்க இருக்கு, ஹைப்போதலாமஸ் எங்க இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. கரெக்டா? ஸோ அது அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நான் நம்புறேன். இப்போ இன்னைக்கு நடத்தினால ஒரு 3 ஒன்னோட ஜஸ்ட் 3 ஒன்னோட பார்த்துட்டு நம்ம அந்த எம்சிக்யூ சவுண்டுக்கு போகலாம்.
ஏன்னா நம்ம படிக்கிறோம், ஒரு ஒன் வேர்டாக அதை கன்வெர்ட் பண்ணி நம்ம இமேஜின் பண்ணுறது நம்ம எக்ஸாமுக்கு நல்லது. இதில் ஆன்சர் நானே சொல்லுவேன், பாருங்க. Which hormone is responsible for the secondary sex characteristics in boys? ஆண்களுடைய இரண்டாம் நிலை பாற்பண்புகளுக்கு காரணமாக ஹார்மோன் எது அப்படிங்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தானே. ஈஸ்ட்ரோஜன், டெஸ்டோஸ்டரான், ப்ரோலாக்டின், ஆக்சிடோசின். இரண்டாம் நிலை பண்புகளுக்கு எது காரணம் ஆண்கள்னு கேட்டிருக்காங்க. எது? எஸ், ஆன்சர் பி போட்டிருப்பீங்களா நேரம்? டெஸ்டோஸ்டரான் அப்படிதானே? ஓகே, புரியுதா? ஓகே, அடுத்து இது what is the protruding part of the throat in the boys called? இது நான் ஆல்ரெடி சொன்னேன். அதாவது ஆண்களுடைய தொண்டையில துருத்தி கொண்டிருக்கும் பகுதி எது? Larynx, pharynx, Adam's apple, thyroid. இது பேரை கேட்டவொடனே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ், ஆப்ஷன் சி தானே, ஆடம்ஸ் ஆப்பிள். புரியுதா? எழுதி போட்டோன்னா கிளாஸ்ல ஒரு நோட்ஸ். மூணாவது நோடு, லாஸ்ட் ஒன்னோடு. Which hormone helps in milk production? என்ன சொன்னோன்னா மில்க் அப்படின்னாலே ஒரு இது, அந்த வார்த்தையை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். என்னது? பால் உற்பத்தியை தூண்டும் ஹார்மோன் எது? FSHா, LHா, ப்ரோலாக்டினா, ஈஸ்ட்ரோஜனா? எஸ், லாக்டின், லாக்ட் அப்படின்னு வருதா? லாக்டிக்னாலே மில்க். ஸோ அது ஆப்ஷன் சி, ப்ரோலாக்டின். இவ்வளோதான். இது புரியுதா? ஸோ இந்த மாதிரி ஒரு சும்மா நம்ம படிச்சதை ஒரு ஒன் வேர்டாக நம்ம கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு நிறைய இது அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஓகே, இப்போ நான் வந்து சவுண்டு எம்சிக்யூ ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ ஸ்க்ரீன் ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஓகேவாப்பா? இதுதான் ஃபர்ஸ்ட் ஒன் வேர்டு சவுண்டு. இன்னைய டேட்டு போட்டுக்கோங்க, 12/2/2026 போட்டுக்கோங்க. சவுண்டு ஒலியியல்னு போட்டுக்கோங்க. First question, what part of the human ear vibrates when sound falls on it? ஒலியானது காதில் விழும்போது எந்த பகுதி அதிர்வடைகிறது? பின்னா, செவிமடல், ஏர்ட்ரம், டிம்பனிக் மெம்பரன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவிப்பறை, ஆடிட்டரி நர்வ் செவி நரம்பு, காக்லியா.
ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். Number of vibration per second is called dash. ஒரு வினாடியில் ஏற்படும் அதிர்வுகளின் எண்ணிக்கை டேஷ் ஆகும். வேவ் லென்த் அலைநீளம், அதிர்வெண் ஃப்ரீக்வன்சி, ஆம்ப்ளிடியூட் வீச்சு, வெலாசிட்டி திசைவேகம். ஓகே, இந்த கொஸ்டின் உண்டான டைம் முடிய போது. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். The unit used to measure the intensity of sound, loudness, is dash. ஒலியோடைய உரப்பை உயர்வு அப்படின்னு போட்டிருப்பாங்க. அளவிட பயன்படும் அலகு எது? லவுட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை இன்டென்சிட்டி ஆஃப் சவுண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அது வந்து என்னது? Hertz, decibel, newton, joule. இந்த கொஸ்டின் போன டைம் முடிய போது. எஸ், முடிஞ்சிருச்சு. Next question, fourth question. Which of the following cannot travel through vacuum? பின்வருவனவற்றுள் எது வெற்றிடத்தின் வழியாக பரவாது? லைட்டு ஒளி, ஹீட்டு வெப்பம், சவுண்டு ஒலி, ரேடியேஷன் கதிர்வீச்சு. ஸோ இந்த கொஸ்டின் உண்டான டைம் முடிய போது. ஃபோர்த் கொஸ்டினுக்கு. Yes, next question. SI unit of frequency is dash. அதிர்வெண்ணின் SI அலகு டேஸ் ஆகும். டெசிபல், ஹெர்ட்ஸ், மீட்டர், வினாடி, செகண்ட்.
ஸோ இந்த கொஸ்டினுக்கு உண்டான டைம் முடிய போது. இப்போ நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். Yes, the loudness of sound depends on it dash. ஒலியின் உரப்பு அதன் டேஸை பொறுத்தது. இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இது. ஃப்ரீக்வன்சி அதிர்வெண், ஸ்பீடு வேகம், ஆம்ப்ளிடியூட் வீச்சு, வேவ்லென்த் அலைநீளம். ஸோ இந்த கொஸ்டின் உண்டான டைம் முடிய போது. எழுதிருப்பீங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். ஏழாவது question. In humans the sound is produced in the dash. மனிதர்களில் ஒலியானது டேஸ்ல உருவாகிறது. லார்னிக்ஸ் வாய்ஸ் பாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குரல் வளை, விண்டு பைப்பு மூச்சு குழாய், லங்ஸ் நுரையீரல், பார்னிக்ஸ் தொண்டை. இந்த கொஸ்டின் டைம் முடியுது. எட்டாவது கொஸ்டின் போகலாம். Sound is produced when an object is set to dash. ஒரு பொருள் டேஸ் உட்படுத்தும் போது ஒலி உருவாகிறது. ரெஸ்ட் ஓய்வு, வைப்ரேட் அதிர்வு, பாலிஷ் மெருகூட்டுதல், ஹீட் வெப்பப்படுத்துதல்.
இந்த கொஸ்டின் டைம் முடிய போகுது. எஸ், ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். ஒன்பதாவது question. The substance through which sound is transmitted is called dash. ஒளியானது எந்த பொருளின் வழியாக பரவுகிறதோ அது டேஷ் எனப்படும். வேக்கும் வெற்றிடம், ஸ்பேஸ் விண்வெளி, மீடியம் ஊடகம், டி லைட்டு அல்லது ஒளி. இந்த கொஸ்டின் டைம் முடிய போது. ஸோ லாஸ்ட் கொஸ்டின் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, டைம் முடிஞ்சது. லாஸ்ட் கொஸ்டின், இதுதான் last question. Sounds with frequency greater than 20,000 hertz are called dash. 20,000 ஹெட்ஸுக்கு அதிக அதிர்வெண் கொண்ட ஒலிகளை நம்ம என்ன சொல்லுவோம்? டேஷ் எனப்படும். இன்ஃப்ராசோனிக் சொலி, அல்ட்ராசோனிக் மீ ஒலி, ஆடிபிள் கேட்கக்கூடிய ஒலி, சோனிக் ஒலி. சாதாரண சோனிக் ஒலி அப்படின்னு ஒன்று இருக்கு. எது இல்லை எது அந்த ரேஞ்சை நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஸோ இதுதான் 10வது வேர்டு, 10 வேர்டு இந்த உங்கள் சவுண்ட்ஸ் லெசனில் கொடுத்துருக்கேன். ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு 10 ஒன் வேர்டு கொடுக்குறாங்கன்னா அந்த 10 ஒன் வேர்டு மட்டும்தான் வரும், இல்லை அந்த 10 ஒன் வேர்டு படித்தா போதும் அப்படி இல்லை. இந்த 10 ஒன்று ஒரு சின்ன ஒரு நோட்ஸ் மாதிரி, ஒரு சின்ன ஹிண்ட் மாதிரி, அவ்வளோதான். புக்கில் நிறைய ஒன் வேர்டு இருக்கு. நம்ம எல்லாமே சவுண்டில் மட்டுமே நம்ம வந்து 10 10 10ன்னு 10 கொஸ்டின் பேர் வைக்க முடியாது, 100 கொஸ்டின் வைக்க முடியாது, அதுதானே? அதனால நம்ம ஒரு ஹிண்ட் கொடுக்கணும்னா நீங்களும் எக்ஸ்ட்ரா புக்ஸில் படிக்கணும். ஸோ அது இதில் மட்டும் இல்லை, நீங்கள் நெட்டில் பார்க்குற எதுவுமே சில பேர் நம்புவாங்க, நெட்டில் ஏதாவது ஒரு 10 கொஸ்டின் காமிச்சாங்க அந்த 10 கொஸ்டின் தான் வரும் அப்படின்னு நம்பிட்டு எக்ஸாம் போவாங்க. அப்படி கிடையாது. அது வந்து சும்மா ஒரு ஹிண்ட்டுக்காண்டி தராங்க. அதை வச்சுக்கிட்டு அடுத்து நீங்கள் படிக்கணுங்கிறது அர்த்தம். பேசிக்காக இதை படிக்கணும், அது போக மற்றது படிக்கணும் அர்த்தம். சரியா? கிளியர் ஆயிட்டா? ஓகேப்பா, டன். ஸோ ஆன்சரை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, உங்கள் புக்கில் ரெஃபர் பண்ணிப்பாங்க. தெரிஞ்ச ஆன்சர் ஓகே, தெரியாத ஆன்சர் ஒன்றும் பிரச்சனை இல்லை, புக்கை எடுத்து ரெஃபர் பண்ணி பாருங்க. ஆன்சரை நீங்களே நோட் பண்ணி பாருங்க. ஓகே, கரெக்டா? ஸோ இதுதான் இன்னைக்கு கிளாஸ்ல. ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல ஹோம்ஒர்க் அப்படிங்கிற எதையும் நான் சொல்லிடுறேன். ஹோம்ஒர்க் என்னன்னா, இந்த எண்டோக்ரைன் சிஸ்டத்தை நான் உங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டி காமிச்சோம்னா ஒரு படம் மட்டும் மனித உருவம் படம் போட்டு அதில் பாகம் குறிச்சோம்னா அதை தான் நீங்க ஹோம்ஒர்க் பண்ண போறீங்க. வீட்டில் போயிட்டு அந்த எண்டோக்ரைன் சிஸ்டத்தை நீங்க வந்து பண்ண போறீங்க. படம் மனித படம் மாதிரி டிரா பண்ணிக்கோங்க. டிரா பண்ணிட்டு தமிழ்ல நாலு சுரப்பி மண்டலம், சரியா? டிரா பண்ணிட்டு நான் காட்டின 7 பார்ட்ஸ் மட்டும், அது உங்க புக்கில் உள்ள அந்த பார்ட்ஸ் தான். ஹைப்போதாலமஸ், பிட்யூட்டரி சுரப்பி, தைராய்டு சுரப்பி, இந்த மாதிரி இருக்குல்ல, அதுல 7 அட்ரினல் சுரப்பி, விந்தகம், அண்டகம், இது எல்லாத்தையும் கரெக்டான இடத்துல நோட் பண்ணி பாருங்க. இதுதான் உங்களுடைய ஹோம்ஒர்க். இதுதான் இன்னைக்கு கிளாஸ்ல உங்களுக்கு ஹோம்ஒர்க் தர்றது. ஓகே, ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல இது வரைக்கும் போதும். எதுவும் டவுட் இருக்கா? நம்ம இன்னைக்கு செகண்டரி செக்ஸ் கேரக்டரிஸ்டிக்ஸ் பத்தி பார்த்தோம். பாய்ஸ்ல டெஸ்டோஸ்ட்ரான் அப்படிங்கிற அதை பத்தி பார்த்தோம். அண்டு ஆடம்ஸ் ஆப்பிள் என்னென்ன ஞாபகம் இருக்கு அந்த ஹிண்ட் வேர்டு ஆடம்ஸ் ஆப்பிள் பத்தி பார்த்தோம். கேர்ள்ஸுக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன், அப்புறம் அந்த ஹிப் என்லார்ஜ்மெண்ட் அப்படிங்க பார்த்தோம். அப்புறம் இனப்பெருக்க ஹார்மோன்களான FSH, LH, prolactin, oxytocin அப்படின்றத பற்றிலாம் பார்த்தோம். இது எல்லாத்தையும் நான் ஹிண்ட் எழுதி போட்டிருக்கேன். சொல்லும் போது நான் வாய்ஸாகவும் சொன்னேன். ஸோ அதை வந்து வீட்டில் போய் பாருங்க. வேற எதுவும் டவுட் இருக்கா இன்னைக்கு கிளாஸ்ல நடத்தினது? நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல இதுல இருந்து அப்படியே கண்டினியூ பண்ணோம். ஓகே, இந்த டவுட் இருக்கா? டவுட் இல்லைங்களா? சரிப்பா, கிளாஸ் நெக்ஸ்ட். வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.